எங்க ஒரு பூக்கடை ஆரம்பிக்கலாம்ல?
ஆ,
என்னது, நீங்க வாசல்ல வச்சிருந்த மாதிரியா?
இல்லங்க, அப்படி சொல்லல. இந்த பெரிய லெவல் எல்லாம் பூக்கடை இருக்கும்ல, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பூங்கொத்து கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி.
அந்த பொக்கேஸ் எல்லாம் இருக்குமே.
ஆமா, அதான் அந்த மாதிரி ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்ல.
ஆ
ரெண்டு பேருமே நீங்க பாக்குற வேலைய சொல்லாதீங்க, எங்களுக்கு செட் ஆகுற மாதிரி சொல்லுங்க.
சரி, உங்க ஹஸ்பண்டுக்கு என்ன ஸ்கில் இருக்குன்னு சொல்லுங்க.
அவன் நிறைய படிச்சிருக்கான்.
அது குவாலிஃபிகேஷனுங்க. அவருக்கு என்ன டேலண்ட் இருக்கு, எது நல்லா வரும்னு கேக்குறேன்.
அவருக்கு என்ன ஒர்க் கொடுத்தாலும் நல்லா தான் செய்வாரு.
இப்படி காமனா சொன்னா என்ன ஐடியாங்க சொல்றது? அவருக்குன்னு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல.
எனக்கு தெரிஞ்சு மனோஜ் மணி மேனேஜ்மெண்ட் நல்லா பண்ணுவாரு.
ஓ ஆ ஆமா, ரவி சொல்லிருக்கான். அங்கிளோட ரிட்டையர்மெண்ட் மணிய நல்லா மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு போனாங்கல்ல. ஏய், ஜஸ்ட் கிட்டிங், கோச்சிக்காதீங்க.
ரோஹிணி, நீங்க பார்லர் வச்சிருக்கீங்கல்ல, அதே மாதிரி இன்னொரு பார்லர் ஆரம்பிக்கலாம்ல?
பரவாயில்ல.
ஆமா, chain of parlour branches open பண்ணலாம்ல.
ம்.
அதுக்கு பார்லர் என்கிட்ட இருக்கணுமே. இல்லப்பா, அது மனோஜ்க்கு செட் ஆகாது.
வேற என்னதாங்க அவருக்கு செட் ஆகும்?
ஏதாவது கடை வாங்கி அதை வாடகைக்கு விட்டுறீங்களா?
வாடகைக்கு விட்டுட்டு அதுல என்ன டெவலப்மெண்ட் இருக்க போகுது?
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி பொருளெல்லாம் வாங்குறோம்ல, அந்த மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் கிரியேட் பண்ணி சேல் பண்ணலாம்ல. காஸ்மெட்டிக்ஸ், ஷாம்பூ, கண்டிஷனர் அந்த மாதிரி.
அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்கும். மத்த ப்ராடக்ட்ஸ்ல இல்லாத ஒன்ன நாம கிரியேட் பண்ணணும். அதுக்கான சர்டிபிகேட்ஸ், பேட்டன்ட் ரைட்ஸ் அதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸ்ங்க.
எந்த வேலையும் அவ்வளோ ஈஸியா நடக்காது இல்லைங்க. இல்ல, இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா எதையும் ஆரம்பிக்க முடியாதுல்ல, அதான்.
மேலேயும் டிஸ்கஷன் போகுதில்ல, அவங்க ஏதாவது டிசைட் பண்ணுவாங்க.
நீங்க வேற, அவங்க என்ன டிஸ்கஸ் பண்ணவா போயிருக்காங்க? இந்த சாக்குல குடிக்க போயிருக்காங்க. நான் ஒரு பீருக்கு தான் பெர்மிஷன் கொடுத்தேன்.
மனோஜும் அப்படிதான் சொல்லியிருக்காரு.
அதுவும் ரொம்ப கெஞ்சி கேட்டான், அதனால தான் ஓகே சொன்னேன்.
அவங்க ரெண்டு பேரும் லிமிட்டா தான் இருப்பாங்க. முத்துக்கு சொல்லவே வேண்டாம். மீனா கிட்ட பெர்மிஷனும் வாங்க வேண்டாம்.
இல்லைங்க, அவர் இன்னைக்கு குடிக்க மாட்டாரு.
ஏன் மீனா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மாவே அவர் ஃபுல்லா குடிப்பாரு. நீங்க வேணா பாருங்க, அவர் தான் ஃபுல்லா குடிச்சிட்டு வர போறாரு.
அவருக்கு அந்த பழக்கம் இருக்குதான், ஆனா இன்னைக்கு குடிக்க மாட்டாருன்னு எனக்கு தோணுது.
அது உங்க விஷா இருக்கலாம், ஆனா அது நடக்காது. ஃபுல்லா குடிச்சிட்டு நடக்க முடியாம நடந்து வர போறாரு பாருங்க.